Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று அஷ்டலட்சுமிகளின் அருளை பெறும் மந்திரங்களை பற்றி பார்க்க போகிறோம். அனைத்து நாட்களும் அனைத்து மாதங்களும் அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்ததுதான் என்றாலும் தை மாதம் என்பதும் தை வெள்ளிக்கிழமை என்பதும் அம்பாளுக்கு அம்பிகைக்கு மிகவும் சிறப்பானதாக போற்றப்படுகிறது. வாழ்வில் அனைவருக்கும் வளமான வாழ்வு வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. அது நியாயமானதும் கூட. வளமான வாழ்விற்கு செல்வம் வேண்டும். செல்வத்தின் அதிபதியாக விளங்கக்கூடிய லக்ஷ்மி தேவியின் அருள் இருந்தால் மட்டுமே அனைத்து விதமான இன்பங்களையும் நம்மால் பெற முடியும். செல்வம் என்பது வெறும் பணத்தை மட்டும் குறிக்காது. 16 விதமான செல்வங்கள் உள்ளன. இவை அனைத்தையும் பெற வேண்டுமென்றால் ஒரு லட்சுமியின் அருள் மட்டும் நமக்கு போதாது.
அஷ்டலட்சுமி என்பது திருமகளின் 8 விதமான ரூபங்கள்.
அஷ்டலட்சுமிகளின் அருளும் வேண்டும்.
நாம் 8 லட்சுமிகளையும்
லட்சுமிகளையும் வழிபட வேண்டும். இந்த 8 லட்சுமிகளும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பலன்களை தருவார்கள். லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும் என அனைவரும் விரும்புகிறோம். ஆனால் லக்ஷ்மி என்றதும் அனைவருக்கும் நினைவில் வருவது மகாலட்சுமி தான். மகாலட்சுமியின் அருள் வேண்டும், செல்வம் சேர வேண்டும், செல்வம் பெருக வேண்டும் என்றுதான் அனைவரும் விரும்புகிறோம். இதனால் மகாலட்சுமி மட்டும்தான் அனைவரும் வணங்குகிறோம். வளமான வாழ்விற்கு நாம் மகாலட்சுமியுடன் அஷ்டலட்சுமிகளையும் வணங்க வேண்டும். பொதுவாக நாம் சொல்லும்போது அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்ய வேண்டும், அஷ்டலட்சுமிகளின் அருளும் கிடைக்க வேண்டும் என்றுதான் அனைவரும் சொல்வோம். அஷ்டலட்சுமிகளும் நம் வீட்டில் வாசம் செய்ய வேண்டுமென்றால் முதலில் எந்த லக்ஷ்மியின் அருள் தேவை என்பதனை நாம் அறிய வேண்டும். இதற்கு உதாரணமாக போஜராஜன் என்பவரின் கதையை கூறலாம். போஜராஜனின் அரண்மனையில் அஷ்டலட்சுமிகளும் நிரந்தரமாக வாசம் செய்தனர். அவரும் தினமும் அஷ்டலட்சுமிகளையும் பூஜித்து வழிபட்டு வந்தார். ஒரு நாள் அஷ்டலட்சுமிகளும் புறப்பட வேண்டிய நாள் வந்தது. அவர்களும் போஜராஜனிடம், நீ செய்த புண்ணியத்தின் பலனால் இத்தனை காலம் நாங்கள் இங்கு தங்கினோம். இப்போது நாங்கள் புறப்பட வேண்டிய காலம் வந்துவிட்டது. உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றனர். போஜராஜனும் ஒவ்வொரு லட்சுமியிடமும் சென்று ஆசி பெற்று, எதுவும் வேண்டாம், இத்தனை காலம் நீங்கள் என்னுடன் இருந்ததே போதும், நன்றி என கூறினார். 7 லட்சுமிகளிடமும் அவ்வாறே கூறிவிட்டு கடைசியாக தைரிய லட்சுமியிடம் வந்தபோது போஜராஜன், நீங்கள் எப்போதும் என்னுடன் இருந்து என்னை வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தைரிய லட்சுமியும் அப்படியே ஆகட்டும் என்று உறுதியளித்து அங்கேயே தங்கினார். மற்ற லட்சுமிகளும் அவருடனேயே அங்கேயே தங்கிவிட்டனர். தைரிய லட்சுமி எங்கு இருக்கிறாரோ அங்கேயே அனைத்து லட்சுமிகளும் வாசம் செய்வார்கள். வாழ்க்கைக்கு செல்வம் மட்டும் போதாது, வீரம், வெற்றி, தைரியம், தானியம் என அனைத்தும் தேவை. இதனால் நாம் வழிபடும் போது அஷ்டலட்சுமிகளையும் சேர்த்து வழிபடுவதே சிறப்பானது.
அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் உரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் அஷ்டலக்ஷ்மிகளின் அருளையும் முழுவதுமாக பெற முடியும். இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலையில் நெய் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரங்களை 108 முறை பாராயணம் செய்தால் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். 108 முறை இயலாவிட்டாலும் தினமும் ஒரு முறையாவது பாராயணம் செய்து அஷ்டலக்ஷ்மிகளின் அருளை பெறுவோம். அஷ்டலக்ஷ்மி மந்திரம். யா தேவி சர்வபூதேஷு புஷ்டிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு புத்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு சுதாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு திருதிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு புஷ்டிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு தயாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ.